ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி நான்காவது பாசுரம். சுவரில் புராணனின் பேரெழுதி சுரவ நற்கொடிகளும் துரங்கங்களும் கவரிப்பினாக்களும் கருப்பு வில்லும் காட்டித் தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரை பிராயம் தொடங்கி என்னும் ஆதரித்தெழுந்த என் முலை தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொழுது வைத்தேன் ஒல்லை விதிக்கிற்றியே. சுவரில் புராணனின் பேரெழுதி சுரவ நற்கொடிகளும் துரங்கங்களும் கவரிப் பிணாக்களும் கருப்பு வில்லும் காட்டித் தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரை பிராயந் தொடங்கி என்னும் ஆதரித்தெழுந்த என் தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொழுது வைத்தேன் ஒல்லை விதிக்கிற்றியே. துவரை பிரானுக்கே ஒல்லை விதிக்கிற்றியே, அதான் இந்த பாசுரத்தில் முக்கியமான இடம். துவரை பிரானா துவாரகை எம்பிரானுக்கே என்னை ஆட்படுத்து. திருமுருகாற்றுப்படைன்னு சொல்லலாம் பாருங்க, முருகனுக்கு ஆட்படுத்துதல் அப்படிங்கிற மாதிரி கண்ணனுக்கு ஆட்படுத்து என்று காமதேவனை சொல்கிறான்னு சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். மேலே என்ன சொல்கிறான் பாருங்க, சுவரில் புராணனின் பேர் எழுதி சுரவனர் கொடிகளும் துரங்கங்களும் கவரி பிணாக்களும் கருப்பு வில்லும் காட்டி தந்தேன் கண்டாய் காமதேவா. காமதேவனே, சுவர்லெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன், புராணனின் பேர் எழுதி உன்ற பேரெல்லாம் எழுதியிருக்கேன். புராணன்னா ரொம்ப பழமையான ஆசாமினி, பழமையான உன்னுடைய பேரெல்லாம் சுவத்தில் எழுதி வச்சுருக்கேன். அதே மாதிரி கவர சுவர நற்கொடிகளும், சுவரன்னா சுறாங்கிற வந்து மீன் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். சுரவரன்னா மீன் கொடிகள், அதான் மன்மதனோட கொடி. சுவர நற்கொடிகளும் அதெல்லாம் டிராயிங் போட்டிருக்கான் சுவத்தில், சுவத்தில் வரைந்திருக்கிறார்கள். துரங்கங்களும் குதிரைகளையும் வரைந்திருக்கிறாள். கவரி பிணாக்களும் கவரி வீசுகின்ற பெண்களுடைய பொம்மை அதையும் வரைஞ்சிருக்கா. கருப்பு வில்லும் கரும்பால் செய்யப்பட்ட வில்லு.
காட்டித் தந்தேன் கண்டாய் காமதேவா. அதாவது உன்னை ஆராதிப்பதற்காக இந்த மாதிரி சுவத்தில் உன்னுடைய பேர், அதுக்கப்புறம் உன்னோட மீன்குடியான உன்னுடைய மீன்குடி, அதுக்கப்புறம் குதிரைகள், அதுக்கப்புறம் கவரி வீசுகிற பெண்கள், கரும்பு வில், இதெல்லாம் நான் சுவரில் வரைந்திருக்கிறேன் காமதேவனே. அதான் காட்டி தந்தேன், பார்த்துக்கொள் கண்டாய் காமதேவா. பார்த்துனாச்சா நீ என்ன மேற்கொண்டு சொல்கிற. அவரை பிராயம் தொடங்கி என்னும் ஆதரித்து எழுந்த என் தடமுலைகள். இந்த உடம்பை என்னாச்சு, அவரை பிராயம் எப்பொழுது எனக்கு இது மாதிரியாக நான் பெண் அப்படிங்கிற நினப்பு வர ஆரம்பித்தான்னு புரிஞ்சுக்கோங்க. அவரை பிராயங்கிறது கவரன்னு வடமொழி வார்த்தை, அதை அவரான்னு போட்டிருக்கார், அவரைன்னு எழுதியிருக்காருன்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். நான் பிரைடு, நான் வந்து ஒரு பெண் அப்படிங்கிற நினப்பு வந்த அந்த சமயத்திலேருந்தே இந்த உடம்பு கண்ணனுக்குத்தான் ஆதரித்து என்று ஆதரித்தெழுந்த என் தடபுலைகள். என்னுடைய உடம்பு வளர்ச்சியெல்லாம் துவரை பிரானுக்கே என்று துவரை பிரானுக்கே சங்கல்பித்து. அர்த்தமாயிட்டு அவங்களுக்கு, நான் பெண் என்று உணரத் தொடங்கிய காலத்திலிருந்தே இந்த உடல் எம் துவரை பிரான் துவாரகைநாதனுக்குத்தான் என்று ஒரு சங்கல்பம் என்னுள் உருவாயிற்று. தொழுது வைத்தேன். அதே மாதிரி தொழுது கொண்டிருக்கிறேன். ஒல்லை விதிக்கிற்றியே, உடனடியாக அந்த பிரானுடன் என்னை சேரும்படியாகச் செய்வாய். அதான் அர்த்தம். ஒல்லைனா உடனடியாக, வெகு சீக்கிரத்தில் தொழுது வைத்தேன், சங்கற்பித்து தொழுது வைத்தேன் அப்படின்னு அர்த்தம் புரியுதா? நான் இந்த உடம்பு பெருமானுக்கே என்ற ஒரு சங்கல்பத்தில் நான் தொழுது கொண்டிருக்கிறேன். ஒல்லை விதிக்கிற்றியே, உடனேயே அவனோடு என்னை சேரும்படியாகச் செய்வாயாக. பதினபடியெல்லாம் நினைக்கிறேன். சுவரில் புராணனின் பேரெழுதி சுரவனற்கொடிகளும் துரங்கங்களும் கவரிப்பிணாக்களும் கருப்பு வில்லும் காட்டித் தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரை பிராயம் தொடங்கி என்றும் ஆதரித்து எழுந்த என் முலை தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொழுது வைத்தேன் ஒல்லை விதிக்கிற்றியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.